அனைவருக்கும் வணக்கம். KANCHI POLICE BIRD FARM இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புது விதமான ஒரு வீடியோ தான். நானும் யூடியூப்பில் நிறைய விஷயத்தை தேடி பார்த்தேன், நான் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு புறாக்கு வந்து என்ன ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஃபீட் பண்ணுறதுக்கு நாமளே எளிமையாக வீட்டில் எப்படி நம்ம ஒரு ஃபீடரை தயார் செய்யலாம் அப்படின்ட்டு தான். இதனால் வந்து உணவு வந்து ரொம்ப வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ இதை மாதிரி தான் வந்து அழகாக ஒரு ஒரு பெரிய பழுப்பை வச்சு நம்ம ஒரு செக்ஷன் மாதிரி அழகாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதனால் என்ன பெனிஃபிட்டுன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு வந்து ஃபீடே நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீடு வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நமக்கு தேவையான பொருள் என்னென்னா ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ரெண்டு ஆசா பிளேடு, ஒரு கட்டிங் பிளேடு, ஒரு சுத்தி, அதுக்கப்புறம் பழுப்பு. இந்த பழுப்புலாம் கூட வீட்டில் இருந்தது தான். இதில் நான் எதுவுமே காஸ்ட் வந்து எனக்கு ஜீரோ ஜீரோ காஸ்ட் தான் ஆச்சு. எல்லாமே வீட்டில் இருந்ததுனால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இது மட்டும் நம்ம எடுத்துகிட்டு கட் செக்ஷன் மாதிரி கட் பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்ம இப்போ பண்ணது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி ஒரு சைடில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு சைடு கட் பண்ணி எடுத்துக்கணும். செக்ஷன் வைஸாக வந்து அளவுலாம் இல்லை, ஒரு தோராயமாக தான் அப்படியே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு சைஸில், ஒரு ஆஃப் ஆஃப் சைஸில் வந்து கட் பண்ணி ஆசா பிளேடு போட்டு எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னா, ஒன் சைடு வந்து ஹீட்டில் இப்போ அடுத்தது நான் காமிப்பேன் பாருங்கள். ஒரு கம்பி கம்பி இல்லை, நம்ம இந்த ஒரு ஆசா பிளேட்லேயே வந்து பார்த்தோன்னா நல்லா கேஸில் நல்லா கா பழுக்க காய வச்சு அதை வந்து ஒன் சைடாக வந்து அழுத்தணும். ஒரு சைடில் அப்படி அழுத்தினா தான் நமக்கு கேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அறுக்க முடியும். ஏன்னா நம்ம மேலே வந்து பேரலாக அறுக்க முடியும், செங்குத்தாக அறுக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா பழுக்க காய்ச்சி அதை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அந்த செக்ஷன் வைஸ் சைடில் லைட்டாக குத்தி அதுக்கப்புறம் வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் இதில் என்னென்னா, அப்படியே வச்சோம்னா புறா என்ன பண்ணுன்னா அதில்
எதுக்கு இதுக்குள்ள புறா பத்துமா?
ம் தீனி போட்டால் அதில் சாப்பிடும்.
தள்ளி கீழே இதுவாக பண்ணிடும். அதனால் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ப அந்த பாதி வச்சு என்ன பண்ணுறோன்னா
அது ஃபுல்லாக போட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
லைட்டாக ஹீட் பண்ணி ஓட்டை மாதிரி போடுறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் எப்படி போடணுன்றதை சொல்கிறேன்.
இந்த விட்டு கேஸ் எவ்வளோ வேஸ்ட் பண்ண தெரியலையே.
அந்த ஹோல்ஸை போட்டு பெருசாலாம் யோசிக்கல, இதுதான் ஹோல்ஸு.
ஏய்.
ஹோல்ஸை போட்டுட்டு கட்டுக்கம்பி போட்டு லைட்டாக கட்டிடுங்க. கட்டிட்டோம்னா வச்சிங்களேன், அது ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக நிற்கும்.
யூடியூப் போட்டு பார்த்து பாரு.
ரொம்ப ரிஜிட்டாக இருக்காது, ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்படி தான் ஓட்டை போட்டணும்.
ம்.
லைட்டாக கம்பியை பழுக்க காய்ச்சிடுங்க.
நாளைக்கு
காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு செக்ஷனை
ம்.
நாளைக்கு நல்லா வரும்.
எடுத்துகிட்டு போயிட்டு தீனி போட்டு நம்ம கூண்டில் வச்சோன்னு வச்சிங்களேன், இதில் இப்படி ஓட்டை போட்டு கூண்டில் வச்சுட்டோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா தருவேன் நான்.
இதை மாதிரி தான் நம்ம சின்னதாக ஹோல்ஸ் போட்டோம். ஸோ இது கூண்டில் வச்ச வீடியோவை பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணது. இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க ரிஜிட்டாகவும் இருக்காது. மேலே ஏறினா கூட ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். சரிங்களா? இதில் என்ன இன்னொரு பெனிஃபிட்னா, சுத்தமாக வந்து தீனி வேஸ்ட்டே ஆகாது, எச்சமும் அதில் போடாது. நம்ம ட்ரேலெல்லாம் வச்சோம்னா எச்சம் கண்டிப்பாக போடும். நம்ம ஒரு இப்போ இது இது போட்டோம்னா இது மாதிரி எத்தனை செக்ஷன் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா புறா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சாப்பிடும். அது ஒரு பெனிஃபிட்டு. சண்டை போடாது. நம்ம வேறு ஏதாச்சும் சின்னதாக feeder வச்சோம்னா கூட சண்டை போடும். இப்படி வச்சோம்னா சண்டையும் போடாது. இதில் வந்து ஏற்கனவே நிறைய இது இருக்கும். ஸோ இப்போ இந்த புறா பாருங்கள், மேலே ஏறி உட்காந்தாலும் அந்த ட்ரே வந்து சாயுதா பாருங்கள், சாயவே சாயாது, சாயறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அதனால் தீனியும் வேஸ்ட்டே ஆகாது, சண்டை போட்டுக்காதுங்க. இந்த தீனி வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். அதுக்கு தேவையான தீனியை மட்டும் எடுத்துக்கும். தேவையில்லாத தீனி வந்து குவிஞ்சு இருக்கும். ஸோ குவிஞ்சு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அது மூக்கை விட்டு சாப்பிடும் போது கூட அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறது இறை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கம்புலாம் சின்னதாக இருக்கும், அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இப்படி இருந்ததுன்னா அது கொத்தும் போது ஈஸியாக அவங்க வாய்க்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் காய்ஸ். இதை மாதிரி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் நான் யூடியூப்பில் தேடியும் கிடைக்கல. அதனால் வந்து இது ஓல்டாக இருந்தால் கூட இதுக்காக தனியாக வீடியோ மேக் பண்ணல, இது நம்ம தான் ஃபஸ்ட்டு மேக் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வரும். ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.